இன்றைக்கு நாம இந்திய அளவில் சனாதன தர்மம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒழுங்கை இன்றைக்கு இந்தியா முழுவதும் பேசப்பட்டு வருகின்றது. ஆங்காங்கே ஏதோ சனாதனம் தர்மம் என்றால் மக்களுக்கு மிகப்பெரிய நன்மை செய்யக்கூடியது, அதை விட்டால் உலகத்தில் வேறெந்த தர்மமும் இல்லை என்று சொல்வது போல ஒரு மாயை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய ஒரு அம்சம்தான் இந்த மனு தர்ம சாஸ்திரம் என்பது. இந்த மனு தர்ம சாஸ்திரம் அரசர்கள் பின்பற்ற ஆரம்பித்து ஏறத்தாழ ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகள் ஆகின்றது. அதற்கு முன்னால் வரை நம்முடைய தமிழ் மூவேந்தர்களும் ஆங்காங்கே ஆண்டு கொண்டிருந்த சிற்றரசர்களும் ஒட்டுமொத்த எல்லா மக்களுமே அறம்பொருள் இன்பம் என்று சொல்லக்கூடிய அந்த அறத்தை தான் மக்கள் தங்களுடைய வாழ்வியல் நெறியாகவும் அரசர்கள் தங்களுடைய சட்ட நெறியாகவும் பின்பற்றி வந்தார்கள். அந்த அளவுக்கு அது எல்லோருக்கும் ஒரு சமநீதியான, யார் அதிலே யார் யார் இன்னார், அவன் உயர்ந்தவன் இவன் தாழ்ந்தவன் என்ற பேதம் இல்லாமல் எல்லோரும் ஒரே பொது நோக்கோடு பார்த்து பார்த்தார்கள். அப்படித்தான் அன்றைக்கு மன்னர்கள் அரசாட்சி செய்தார்கள். ஒரு மன்னன் தன்னுடைய நீதியில் தவறு ஏற்பட்டுவிட்டால் அதற்கென தன்னுடைய உயிரையே கொடுக்க தயாராக இருந்திருக்கின்றார்கள். உதாரணத்திற்கு பாண்டியன் நெடுஞ்செழியனை சொல்லலாம். சிலப்பதிகாரத்திலே சிலப்பதிகாரம் என்கிற ஒரு கதை, அது எல்லோருக்கும் நன்றாக தெரியும், படித்தவர்களுக்கும் தெரியும், படிக்காதவர்களுக்கும் தெரியும், எல்லோருக்கும் நன்றாக தெரியும். அதிலே கண்ணகி கோவலன் என்பது ஒரு முக்கியமான கதனா கதாபாத்திரங்கள்.
கோவலன் என்பவர் தன்னுடைய மனைவி கண்ணகியினுடைய ஒரு கார் சிலம்பு விற்பதற்காக மதுரை வருகிறான். வந்த இடத்தில் அவன் கள்வன் என்ற ஒரு குற்றத்தை ஏற்று அந்த அடிப்படையிலே பாண்டிய நெடுஞ்செழியன் அவனுக்கு கொலை தண்டனை வழங்கி விடுகிறார். அவன் சரியாக விசாரிக்காததால் கொலை தண்டனை வழங்கி விடுகிறான். கண்ணகி பாண்டியன் அவையிலே வந்து முறையிடுகிறாள், அழுத கண்ணீரோடு முறையிடுகிறாள். அப்போது பாண்டிய மன்னன் தன்னுடைய தவறை உணர்ந்து, யானோ அரசன், யானே கள்வன் என்று ஒப்புக்கொண்டு தன்னுடைய உயிரையே அந்த இடத்தில் நீத்துக் கொள்கிறான். அது அன்றைய அரசு. ஏனென்றால் அரசனுக்கு மேல் அவனுக்கு நீதி யாரும் சொல்ல முடியாது. அரசன் தான் உச்சபட்ச அதிகாரி, உச்சபட்ச தலைவர். எனவே அவனுக்கு நீதி வழங்குவது யார்? முடியாது. அதனால் அவனே தன்னுடைய உயிரை நீத்துக் கொள்கிறான். அந்த அளவுக்கு பழங்கால பாண்டிய எல்லா மன்னர்களுமே, அது சேர சேர சோழ பாண்டியர்கள், வேளிர் என எந்த மன்னர்களாக இருந்தாலும் அந்த நீதிக்கு அந்த அளவுக்கு முன்னுரிமையும் மரியாதையும் கொடுத்தார்கள். அப்படி கொடுத்து வந்த ஒரு சமுதாயத்தில், அப்படி பின்பற்றப்பட்டு வந்த ஒரு சமுதாயத்தில் இந்த தமிழர்கள் மத்தியிலே அந்தனுடைய வருகை, அந்தணர் என்று சொன்னால் அது பொதுவாக இதை நான் இந்த வார்த்தையை நான் கட்டாயமாக சொல்ல வேண்டியிருக்கிறது. இதை சொல்லாமல் இதை தவிர்க்க முடியாது. ஏன்னா அந்தணர் என்பவர்கள் அல்லது ஆரியர் என்று சொல்லக்கூடியவர்கள் பிராமணர்கள். அந்த பிராமணருடைய சொல்லை கேட்டு அவர்களை தங்களுடைய புரோகிதர்களாக வைத்துக் கொண்டு இந்த மனுதர்ம சாஸ்திரத்தை பின்பற்றி ஆட்சி செய்ய முன் வந்தார்கள். இந்த மனுநீதி என்ன சொல்லுகிறது? மக்களை நான்கு வகையாக பிரிக்கிறது. முதலில் அந்தணன், இரண்டாவது அரசன், மூன்றாவது வணிகன், நான்காவது வேளா சூத்திரன். இந்த சூத்திரன் என்ற பட்டியலுக்குள் ஏறத்தாழ தொண்ணூறு சத மக்கள் அதிலே அடங்குவார்கள். இந்த சூத்திரர் என்பவர்களெல்லாம் இந்த மனுநீதி அமல்படுத்தப்பட்ட பிறகு தங்களுக்கென்று ஒரு சொத்துக்களை வைத்துக் கொள்ள முடியவில்லை.
தங்களுக்கென்று ஒரு கல்வியை கற்க முடியவில்லை. தங்களுக்கென்று ஒரு உடைமையை வைத்துக் கொள்ள உரிமை கொடுக்கப்படவில்லை. ஏனென்றால் அன்றைய காலகட்டத்தில் மன்னர்கள் எப்போது நினைத்தாலும் அந்த நாடு வந்து நாட்டு மண் வந்து அரசனுக்குரியது. எனவே அவன் எப்போது வேண்டுமானாலும் அந்த மண்ணை அவன் கைப்பற்றி எடுத்துக்கொள்ளலாம். அந்த அடிப்படையிலேயே அந்த வேளாளர் மக்களுக்கு இருந்த அந்த நல்ல விவசாய நிலையங்களை எல்லாம் வலிந்து கைப்பற்றி இந்த பிராமணர்களுக்கு சதுர்வேதி மங்கலம் என்ற பெயரிலும் அக்ரஹாரம் என்ற பெயரிலும் வழங்கினார்கள். எனவே நன்றாக வேளாண்மை செய்து கொண்டிருந்த நல்ல ஒரு உயர்நிலையில் இருந்த அந்த மக்கள் எல்லாம் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட நிலைக்கு வந்தார்கள் என்று தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட என்ற சொல்லை நாம் கேட்கிறோம். அது இன்று நம்முடைய அரசு சட்டத்திலேயும் அது இடம்பெற்றிருக்கின்றது. ஆனால் இதற்கு காரணம் என்ன? இந்த மனுநீதி தான். இந்த மனுநீதி என்ற ஒன்று பின்பற்றப்படவில்லை என்றால் தாழ்த்தப்பட்ட மக்கள் அல்லது பிற்படுத்தப்பட்ட மக்கள் அல்லது தீண்டத்தகாத மக்கள் என்றால் இந்த பேச்சுக்கு வாய்ப்பை எழுந்திருக்காது. ஏனென்றால் அந்த அளவுக்கு அந்த சூத்திரர் என்று சொல்லக்கூடிய அந்த மக்கள் மிக மிக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் எவ்வளவு சொத்து சேர்த்தாலும் அல்லது எவ்வளவு பொருள் சேர்த்தாலும் வலிந்து அந்த பொருளை எல்லாம் பிராமணர்கள் கைப்பற்றிக் கொள்ளலாம். அதற்கு யாரும் குறுக்கே நிற்க முடியாது. அதே போல இந்த சூத்திரன் என்பவனுக்கு அடிமை வேலை தான், பிராமணர்களுக்கு அடிமை வேலை தான் செய்ய வேண்டும். அங்கே காசு பணம் கிடையாது. அதிலே இன்னொரு வேடிக்கை என்ன என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், அந்தணர் என்பவர் அரசரை விட மேலானவர். அதை விட மேலானவன் யாரு? கடவுளை விட மேலானவன் அந்தணன் என்று மனுநீதியில் சொல்லப்பட்டிருக்கிறது. யாரு? கடவுளை விடவும் இந்த பிராமணர் என்பவர்கள் மேலானவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சொத்து முழுக்க, இந்த நாடு முழுக்க அந்த பிராமணர்களுக்கே உரியது. அவர்கள் போடும் பிச்சையில் தான் இன்று நாம் உண்டு கொண்டிருக்கின்றோம் என்பது போன்ற தத்துவங்கள் எல்லாம் இந்த மனுநீதியிலே அடங்கி இருக்கின்றன. எனவே மனுநீதி என்பது முழுக்க முழுக்க நம்முடைய சமுதாயத்தை சிக்கி சீரழித்து சின்னாபின்னமாக்கக்கூடிய ஒரு தர்மமே ஒழிய இதிலே ஒரு நேர்மையான ஒரு நல்ல மனநிலைக்கு உட்பட்ட, நல்ல ஒரு செந்தன்மைக்கு உட்பட்ட, நல்ல ஒரு சிந்தனைக்கு உட்பட்ட, நல்ல ஒரு அறநெறிக்கு உட்பட்ட எந்த ஒரு நெறியையும் இந்த மனுநீதியிலே பார்க்க முடியாது. அதனால தான் மனோன்மணியம் சுந்தரனார் என்பவர் வள்ளுவர் செய் திருக்குறளை மறுவர நன்குணர்ந்தவர்கள் உள்ளுவரோ மனுநீதி, ஒரு குலத்துக்கு ஒரு நீதி. ஏனென்றால் இந்த மனுநீதியை வந்து ஒரு குலத்துக்கு ஒரு நீதி சொல்லக்கூடியது. எனவே இந்த நீதிகளெல்லாம் இது யாருக்கு பயன்பட்டது? முழுக்க முழுக்க ஆரியர் என்று சொல்லக்கூடிய பிராமணர்களுக்கு மட்டுமே பயன்பட்டது. ஏனென்றால் இந்த பிராமணருடைய ஆலோசனைகள், அது வஞ்ச நயவஞ்சகமான ஆலோசனைகள் அரசர்களுக்கு மிகவும் தேவைப்பட்டது. இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், அரசனும் பிராமணனும் சேர்ந்து கொண்டால் நாம் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம், அது அரசுக்கு அல்லது மன்னனுக்கு பெரும் பலத்தை தரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மன்னனும் அதற்கு உடன்பட்டார். அது மட்டுமல்ல, வைதிகர்கள், பிராமணர்கள் என்று சொல்லக்கூடிய வைதிகர்கள் செய்யக்கூடிய வேள்விகளை அரசர்கள் செய்தால் அல்லது அந்த வணிகர்கள் செய்தால் அவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும், போரில் வெற்றி பெறலாம், நாட்டில் நல்ல மழை பொழியும் என்றெல்லாம் அவர்களை ஏமாற்றி நம்ப வைத்து அந்த கழுத்தை அறுத்ததுதான் இந்த மனு தர்ம சாஸ்திரம். இதிலே சிறப்பாக சொல்லக்கூடியது வேறு ஒன்றுமில்லை. நாம் இன்றைக்கு எதை எதையெல்லாம் நல்லவை, நல்ல செயல்கள், எது எது தீயவை என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோமோ அதுவெல்லாம் ஆரியத்திற்கு அல்லது வைதிகத்திற்கு எதிரானவை. நாம் எதையெல்லாம் தீயவை, எதையெல்லாம் கெட்ட செயல்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோமோ அதையெல்லாம் ஆரியர்களை பொறுத்தளவில் நல்லவை. ஏனென்றால் ஐயா வைகுண்டர் சொல்லுவார், தர்மம் என்ற சொல்லுக்கு ஒரே வரியில் மிக அழகான ஒரு விளக்கத்தை கொடுக்கின்றார். தாளக்கட போரே தற்காப்பதே தர்மம். இதை விட ஒரு மேலான ஒரு வரையறை தர்மத்திற்கு உலகத்தில் யாருமே கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு மிக சிறப்பான ஒரு வரையறையை கொடுத்தவர் நம்முடைய ஐயா வைகுண்டர் அவர்கள். இதே வழியை பின்பற்றித்தான் சமரச சன்மார்க்கம் வள்ளலார் என்று சொல்லக்கூடிய வள்ளலாரும் இதே வழியைத்தான் பின்பற்றினார். இப்படி பல அன்றைய காலகட்ட நல்ல நற்குணம் படைத்தவர்கள், நல்ல பண்புள்ளம் படைத்தவர்கள், மக்களுடைய புண்பட்ட மனதுகளை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்லது புரிந்து கொண்டவர்கள் அன்றைக்கு இந்த வைதிகத்துக்கு எதிராக செயல்பட்டிருக்கின்றார்கள். அப்படி செயல்பட்டவர்கள் பலர் உண்டு. எனவே இன்றைக்கு நாம் பல பேர் இதையெல்லாம் உணராதவர்கள். இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட பிற்பட்ட மக்கள் அத்தனை மக்களுமே இந்த மனுநீதியால் பாதிக்கப்பட்டவர்கள். இதை யாருமே இல்லை என்று ஒத்துக்கொள்ள முடியாது. இதை தயவு செய்து யார் யாரெல்லாம் மனுநீதியை அல்லது சனாதன தர்மத்தை போற்றுகின்றார்களோ, இல்லை அதை மீண்டும் அது நம்முடைய சட்டத்திற்கு வர வேண்டும் என்று எண்ணுகின்றார்களோ, தயவு செய்து இந்த நூலை படித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு அன்றைய காலத்தில் இந்த மனுநீதியை எடுத்துக்கொண்டால் சரி, அல்லது இருக்கு யஜுர் சாமம் அதர்வணம் என்று சொல்லக்கூடிய வேதங்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, அந்த சூத்திரர்களுக்கு படிக்கக்கூடிய உரிமை கிடையாது. ஏன்? காதால் கேட்கக்கூடிய உரிமையும் கிடையாது. அதை பற்றி நாவால் பேசக்கூடிய உரிமையும் கிடையாது. அப்படி மீறி கேட்டுவிட்டால் அந்த காதிலேயே ஈயத்தை காய்ச்சி ஊத்துவார்கள். அதை மீறி பேசிவிட்டால் நாக்கை கம்பியால் குத்தி கம்பியில் ஓட்டை போட்டு சொருகுவார்கள். இதுதான் அன்றைய காலகட்டம். எனவே இப்படிப்பட்ட பல கொடுமைகளை செய்தவர்களெல்லாம் அந்தணர்களாக ஆக முடியாது. அந்தணர் என்போர் அறவோர். அவர்கள் எவ்வுயிருக்கும் செந்தன்மை பூண்டு ஒழுகக்கூடியவர்கள். அதை மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார் நம்முடைய திருவள்ளுவர். அந்தணர் என்போர் அறவோர், மற்ற எவ்வுயிருக்கும் செந்தன்மை பூண்டொழுகலான் என்று சொல்லக்கூடியவர்கள். எனவே இப்படி புண்பட்ட காரியங்களை செய்தவர்கள் எல்லாம் அவர்கள் அந்தணர்கள் ஆகிவிட முடியாது. அவர்களெல்லாம் அறவோராக ஆகிவிட முடியாது. எனவே இந்த அந்தணர் என்போர் முழுக்க முழுக்க நம்முடைய தமிழ் குலத்தவர்கள். இப்ப திருக்குறளில் இடம்பெறுகின்ற அல்லது தொல்காப்பியத்தில் இடம்பெறுகின்ற அந்த அந்தணர் என்போரெல்லாம் நம்முடைய தமிழ் குலத்தை சார்ந்தவர்கள். ஆனால் அந்த தமிழ் குலத்தையும் கூட இன்றைக்கு ஆரிய மரபினர், அது எங்களுடைய மரபை சார்ந்தவர்கள் என்று உரிமை கொண்டாடக்கூடிய சூழ்நிலை கூட இன்று நிறைய இருக்கின்றது. அது வேறு விஷயம். ஆனால் இந்த மனுநீதியால் பாதிக்கப்பட்ட ஒரு சம சமுதாயம் மீண்டும் அதை கண்டுகொள்ளாமல் அதை ஆதரிப்பு என்பது நமக்கு நாமே மண்ணள்ளி போடக்கூடிய ஒரு விஷயம் என்பதை தயவு செய்து நம்முடைய மக்கள், அதுவும் அடித்தட்டு மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதை நான் ஒரு பொறாமை உணர்வு காரணமாகவோ, மத துவேஷ காரணமாகவோ, அல்லது இன துவேஷ காரணமாகவோ, மொழி துவேஷ காரணமாக சொல்லவில்லை. மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடித்தட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது இந்து மக்களாக இருந்தாலும் சரி, அல்லது கிறிஸ்தவ மக்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாம் மக்களாக இருந்தாலும் சரி, இந்த இந்த மனுநீதியால் அதிகமாக பாதிக்கப்படுவது இது மீண்டும் சட்டத்திற்கு கொண்டு வரப்பட்டால் இன்றைக்கு ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே சட்டம் என்றெல்லாம் பேசப்படுகிறது. இதனுடைய உட்பொருள் இதுதான். மீண்டும் சனாதன தர்மம் கோலோச்ச வேண்டும் என்பதுதான் அடிப்படை. எனவே அப்படி கோலோச்சினால் மீண்டும் நாம் கடந்த ஐநூறு ஆங்கிலேயர் வரும் முன்னால் நாம் எந்த நிலையில் ஒரு பின்தங்கிய நிலையில் இருந்தோமோ அதே நிலையை அடையக்கூடிய சூழ்நிலையை நாம் மீண்டும் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். எனவே இதையெல்லாம் நன்குணர்ந்து நம்முடைய நாட்டு மக்கள் நன்குணர்ந்து நம்முடைய மக்களுடைய பின்சந்தி நலம் உணர்ந்து எது நல்லவை யார் சொன்னாலும் சரி, எப்பேற்பட்டவர் யார் எப்பொருள் எத்தன்மைதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கின்றார். எனவே யார் உயர்ந்தவனாக இருந்தாலும் அல்லது தாழ்ந்தவராக இருந்தாலும் யார் சொன்னாலும் சரி, அவர் சொல்லிவிட்டது என்பதற்காக தயவு செய்து அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் அந்த இன்றைக்கு தமிழில் ஆக்கம் பெற்ற நூல்கள் இன்றைக்கு மனுநீதி நிறைய எங்கு போனாலும் எந்த கடையிலும் கிடைக்கும். முன்னாலெல்லாம் அது சமஸ்கிருத வடமொழியில் இருந்தது, இப்போ ஆங்கிலத்திலும் இருக்கிறது, தமிழிலும் இருக்கிறது, பிற மொழிகளிலும் இருக்கிறது, இந்தியிலும் இருக்கிறது. இப்படி யார் என்ன மொழி தெரிந்தாலும் அதை வாங்கி படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. எனவே சனாதன தர்மம் என்பது அது ஒரு அநீதியான தர்மம். அந்த அநீதி நாம் ஆதரிக்க கூடாது. ஆதரித்தால் அதுக்கு நமக்கு நாமே மண்ணள்ளி போட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இது எனக்காக சொல்லவில்லை. நம்முடைய பின் சந்ததி வாழ வேண்டும், நம்முடைய பின் பின் சந்ததி கல்வி கற்க வேண்டும், நாம் பின் சந்ததி உயர்மட்டத்தில் இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் எண்ணி பார்த்து அந்த உண்மையை புரிந்து கொண்டு யார் எதிரி, யார் பகைவன், யார் நண்பன் என்பதை உண்மையாகவே உணர்ந்து கொண்டு செயல்படுமாறு இந்த நேரத்திலே அன்போடு பணிவோடு கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அதாவது நமது அண்ணன் திரு காப்பித்துரை அவர்கள் மிக அருமையாக மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக பல செய்திகளை, பல விஷயங்களை நம்மளுக்கு ஊடக நூலகம் மூலமாக தெரியப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அவருக்கு எங்களுடைய அழகை மன்ற சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் என்னுடைய நண்பர்கள் சார்பாகவும் இந்த பொன்னாடையை அவருக்கு போடுகிறோம்.
ரொம்ப நன்றி.